இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. நாம் தற்பொழுது பாதிக்கப்பட்ட நாடு. நம்ம ஊர்ல அப்பாவி பொதுமக்களை கொடூரமான தீவிரவாதிகள் சுட்டிருக்கிறார்கள். எந்த தவறும் செய்யாத அப்பாவி பொதுமக்களை துப்பாக்கி கொண்டு வந்து AK-47ல சுட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு லேட்டஸ்ட் வீடியோ வந்திருக்கு. தீவிரவாதி ஒருவன் பொதுமக்கள் இருக்கும் இடத்தில் வந்து துப்பாக்கியை வைத்து அவர்களை நோக்கி குறிப்பார்த்து சுடும் நேரத்தில் செல்போன்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த காட்சியை பார்த்துட்டு வரைபடத்தை வைத்து இதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் என்னெல்லாம் போர் பண்ணியிருக்காங்க, தற்பொழுதைய சூழல் எப்படி இருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இந்த கொடூர தீவிரவாத மிருகங்கள் அந்த அப்பாவி பொதுமக்களை எப்படி சுட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோம். 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவர் மட்டும் உள்ளூர்காரர், அவர் காஷ்மீர் தான். அந்த குதிரையில பொதுமக்கள் அந்த சுற்றுலா பயணிகளை கூட்டிட்டு வந்தவர் அந்த தீவிரவாதிகளோட துப்பாக்கியை அவர் பிடுங்க முற்படும் போது அவரையும் கொன்று விட்டார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் வருமா என்ற பிரதான கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இதற்கு முன்பு இந்தியா பாகிஸ்தான் எத்தனை போர்களை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, 1947 இந்தியா பாகிஸ்தான் என இரு நாடுகள் பிரிந்த போது காஷ்மீர் பிரச்சனையை காரணமாக வைத்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்தது. காஷ்மீர்ல பாகிஸ்தான் பழங்குடியினர் படையெடுத்தாங்க, பாகிஸ்தான் இராணுவ உதவியோடு. அப்பொழுது வந்தது முதல் போர். இது காஷ்மீரை மையமாக வைத்து வந்தது. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசித்தாலும் அந்த நேரத்தில் ராஜா ஹரி சிங் என்ற இந்து மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவர் பழங்குடியினர் வராங்க அப்படின்ன உடனே இந்தியா கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்தியாவோடு காஷ்மீரை இணைத்து கொண்டார். அப்பொழுது ஒரு போர் வந்தது, அது முதல் போர். இரண்டாவது 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் வந்தது. எப்பெல்லாம் பாகிஸ்தான் எல்லை தாண்டி ஊடுருவுகிறார்களோ அப்பொழுது நாம் திருப்பி அடித்திருக்கிறோம். அப்போ போர் வந்திருக்கு. 1971 வந்த போர் சற்றே வித்தியாசமானது. காஷ்மீரை மையமாக வச்சு வரல, பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு, அப்பொழுது அது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்டது. அங்க உள்ளவங்களுக்கும் மேற்கு பாகிஸ்தான்ல உள்ளவர்களுக்கும் ஆகல. அங்கே அவர்களுக்குள்ள மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டது. மக்கள்லாம் திபு திபுவென அகதிகளாக இந்தியாவில் ஓடி வந்தார்கள். அப்பொழுது பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பாகிஸ்தானோடு போர், இந்தியாவிற்கு பாகிஸ்தான் சரண் அடைந்தது. பங்களாதேஷ் என்ற ஒரு புதிய நாடு பிறந்தது. 1971 நமக்கு தான் பிரம்மாண்ட வெற்றி. அதற்கு பிறகு கார்கில் நமக்கு தெரியும். 1999 இதே ஊடுருவல் பிரச்சனை தான். எப்பொழுதெல்லாம் ஊடுருவல் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் போர் வெடித்திருக்கிறது. இப்பொழுது நடந்திருக்கிறது இந்திய மண்ணில் காஷ்மீர்ல பெஹல்காம் என்ற பகுதியில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை தீவிரவாத கும்பல் சுட்டுக் கொலை செய்திருக்கிறது. இந்த தீவிரவாத கும்பலுக்கு வேறு எங்க அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா என்ன சொல்றாங்க, இந்த கும்பல் லஷ்கர் ஏ தொய்பா, பாகிஸ்தானிலிருந்து இயங்கக்கூடிய பாகிஸ்தானின் வெளிநாட்டு உளவு